அன்பான குமரி மாந்திரீக ஜோதி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது ஒரு அற்புதமான பதிவு தான். நிறைய பேருக்கு தேவைப்படக்கூடிய பதிவாக இருக்குது. அப்படி என்ன பதிவு? டெம்ப்ளேட் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. ஆண் பெண் வசியத்திற்கான பதிவு. இது என்னென்னா, ஃபோட்டோ இல்லைன்னா பேர், இந்த ரெண்டில் ஏதாவது இருந்தால் போதும். இல்லைன்னா ரெண்டுமே இருந்தாலும் ரொம்ப சௌரியமாக இருக்கும். அற்புதமான ஒரு முறை. ஆனால் இது மெயினாட்டு ஃபோட்டோ வச்சு பண்ணக்கூடிய ஒரு வசிய முறை. இந்த வசியம் எப்படி நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். தேவையில்லாமல் பயன்படுத்த வேண்டாம். திரும்பியும் சொல்கிறேன், இதை வந்து தேவையில்லாமல் பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா இதனுடைய பின் விளைவுகள் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். எல்லாரும் வீடியோ முடித்த பிறகு தான் இந்த விஷயங்களை சொல்லுவாங்க. நான் முதல்ல சொல்லிடுவேன். ஏன்னா சில விஷயங்களில் நீங்கள் மாட்டி எதுவும் பிரச்சனைகள் உருவாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் அந்த விஷயங்கள் நான் முதல்ல சொல்கிறேன். தயவு செய்து தேவையில்லாமல் இதை பயன்படுத்த வேண்டாம். ரொம்ப எளிய முறை, ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம். செய்தால் அது நடக்கும். அந்த மாதிரி இந்த காரியம் வந்து நடந்தே தீரும். சில பேருக்கு உடனே நடந்துடலாம், சில பேருக்கு கொஞ்சம் டைம் பிடிக்கும். ஆனால் அந்த காரியம் கண்டிப்பாக நடக்கும். சரியா? அப்படிப்பட்ட விஷயம். அதனால தான் நான் உங்களுக்கு திரும்ப சொல்கிறேன். இதனால் வந்து அதே மாதிரி தேவையில்லாத விஷயம் பண்ணும் பொழுது அதனுடைய பாதிப்பும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். நினச்சி கூட பார்க்க முடியாது, இப்படி ஒரு பாதிப்பு வருமா அப்படின்னுட்டு. அந்த மாதிரி பாதிப்பை உருவாக்கும். சரிங்களா? அதனால வந்து தேவையில்லாத விஷயத்துக்காக இதை பயன்படுத்த வேண்டாம். உண்மையாக ஒருத்தங்களை நீங்கள் நேசிக்கிறீங்க, இல்லை கணவன் மனைவி அந்த மாதிரிப்பட்ட விஷயத்துக்காக மட்டும் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான் எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் இந்த விஷயத்தை நான் தாரேன். ஏன்னா தேவையில்லாமல் நிறைய பேர்ட்ட காசை கொடுத்து நீங்கள் ஏமாந்து போகக்கூடிய சூழ்நிலை நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்கு. அதனால தான் இந்த விஷயத்தை தாரேன், நீங்களே பயன்படுத்திடுங்க. ஆனால் தேவையில்லாமல் நீங்கள் பயன்படுத்தினா அதனுடைய கர்ம வினையும் நீங்கள் தான் அனுபவிக்க வேண்டும். இதற்கான விஷயத்தை நான் சொல்லிடுறேன். சரியா? சரி, இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை நான் முதல்ல சொல்லிடுறேன். ஒரு மூணுக்கு மூணு சைஸில் வந்து ஃபோட்டோ வந்து ரெடி பண்ணிவிடுங்க. ஒரு ஃபோட்டோ எந்த நபர் தேவையோ அந்த நபருடைய ஃபோட்டோவை மூணுக்கு மூணு அளவில் பிரிண்ட் எடுத்து வச்சுடுங்க. இப்போ தான் பிரிண்டிங் எல்லாம் வந்து, அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா டிராயிங் பண்ணுவாங்க, வரைவாங்க, வரைஞ்சி ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணாங்க. சரிங்களா? இந்த காலத்தில் நம்ம கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கறனால என்ன செய்யறோம், டக்குன்னு மிஷினில் போட்டு ஒரு பிரிண்ட் எடுத்துறோம். அந்த காலத்தில் மெனக்கெட்டு என்ன செய்வாங்க, அந்த ட வரையக்கூடிய நபர்கிட்ட சொல்லி அந்த படத்தை வரைஞ்சி அதற்கான விஷயங்கள் பண்ணுவாங்க.
ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞான உலகத்தில் நிறைய பேர் கேட்பாங்க, அந்த காலத்தில் உள்ள விஷயத்தில் எப்படி நீங்கள் வந்து, அந்த காலத்தில் பிரிண்டிங் மிஷினே கிடையாது, நீங்கள் எப்படி ஃபோட்டோ வச்சு பிரிண்ட் எடுத்து நீங்கள் பண்ணீங்க? அப்படி கிடையாது. இப்போ நமக்கு வந்து என்ன செய்ய முடியும், பிரிண்ட் எடுக்க முடியுது. பழைய காலத்தில் நம்மளால் என்ன செய்ய முடியல, ஃபோட்டோவெல்லாம் பிரிண்ட் எடுக்க முடியாது. அப்போ என்ன செஞ்சாங்கன்னா வரைவாங்க, வரைஞ்சி அதற்கான விஷயங்கள் பண்ணுவாங்க. சரிங்களா? அதற்கான முறை தான். ஆனால் என்ன இதில் ஒரு சின்ன மாற்றம்னா, அன்னைக்கு வரை அன்னைக்கு வரைஞ்சாங்க, நம்ம இன்னைக்கு பிரிண்ட் எடுக்கோம், அவ்வளோதான் வித்தியாசம். சரியா? ஒரு அழகான ஒரு அட்டையில் என்ன செஞ்சிடுங்க, பிரிண்ட் எடுத்துடுங்க. பிரிண்ட் எடுத்ததுக்கு பின்பகுதியில் சும்மா ஒயிட்டாக தான் இருக்கும், அப்படி தானே? அந்த இடத்துல நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னா, திருநீற்று பச்சலை அப்படின்ட்டு ஒரு செடி உண்டு. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில, முடிஞ்சுன்னா நான் டிஸ்பிளேல காணிக்கிறேன். இந்த திருநீற்று பச்சலை செடியை என்ன செய்யணும்னா, அதனுடைய இதழ்களை பறிக்கணும். இதழ்கள்னா அதனுடைய இலையை பறிக்கணும். இதழ்கள்னா பூ வந்துருமோ, எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டு. சரி, ஓகே. அந்த இலையை நீங்கள் பறிச்சிடுங்க. பறித்து இதனுடைய பின் சைடு, அந்த ஃபோட்டோவினுடைய பின் சைடில் ஃபுல்லாக நீங்கள் என்ன செய்யணும், இந்த திருநீற்று பச்சிலையை சாத்து சாறை வச்சு நீங்கள் தேய்க்கணும். அந்த இலையை வச்சு தேய்க்கும் போதே அது என்னென்னா அவ்வளோ சாறாக தான் வரும். சரியா? அதை வச்சு அப்படியே தேய்ச்சி ஃபுல்லாக அந்த ஒயிட்டே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நீங்கள் தேய்ச்சிக்கிட்டு, நான் வந்து ஒரு எந்திரம் ஒன்று உங்களுக்கு காணிச்சிருப்பேன். ஒரு எண் எந்திரம் ஒன்று என்ன செஞ்சிருப்பேன், டிஸ்பிளேல காணிச்சிருப்பேன். இந்த எண் எந்திரம் எப்படி வரையணுங்கிற விஷயத்தை நான் சொல்லித்தரேன். சரியா? இந்த எண் எந்திரத்தை ஒரு நம்ம குங்குமம் இருக்குது பார்த்தீங்களா, குங்குமத்தை ஒரு சின்ன இதில் எடுத்து வச்சு கொஞ்சம் கலக்கிடுங்க. சரியா? இப்போ வந்து நெய் விட்டு கலக்கினாலும் சரிதான், இல்லை வந்து தண்ணீர் விட்டாலும் சரிதான். சரியா? அதை கலக்கிட்டு ஒரு குச்சி எடுத்துடுங்க. குச்சி எடுத்து என்ன செய்யுங்க, சின்னதாக இந்த கட்டம் போட்டு இந்த நம்பர் அவ்வளவுமே எழுதுங்க. சரிங்களா? எழுதிக்கிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை வந்து நீங்கள் என்ன செய்யணும், ஆயிரத்தெட்டு ஊரு அதுக்கு போடணும். சரி, இதெல்லாம் எப்போ பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லல சொல்ல. ஏன்னா நிறைய பேர் முதல் ஸ்டார்டிங்லேயே போயிடுவாங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்ப்பாங்க. ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தா அவங்களுக்கு இந்த விஷயம் கிடைக்காது. மொதல் விஷயம் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஒரு வீடியோ பார்க்கணும். சரியா? சரி, நான் இதை எப்போ பண்ணணுங்கிற விஷயத்த நான் சொல்லிடுறேன். வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை. வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமைனா என்ன, அமாவாசை முடிஞ்சு அடுத்த வரக்கூடிய வெள்ளிக்கிழமை எடுத்துக்கிடுங்க. அதில் வந்து சுக்கிர ஓரை, கலண்டரில் பார்க்கும்போது சுக்கிர ஓரை எந்த டைமில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்யணும் பார்த்து, அந்த சுக்கிர ஓரையில் தான் நீங்கள் என்ன செய்யணும், இதை செய்ய ஆரம்பிக்கணும். சரியா? அது ஒரு வேளை ஒரு மணி நேரத்தில் அந்த சுக்கிர ஓரை முடிஞ்சிட்டு, நீங்கள் உங்களுக்கு இதெல்லாம் செய்யறதுக்கே அந்த ஒரு மணி நேரம் முடிஞ்சு போச்சு. அடுத்ததும் என்ன செய்யும், சுக்கிர ஓரை வரும். அது எந்த டைம்னு பார்த்துக்கிடுங்க. சரியா? அந்த ஓரையில் என்ன செய்யுங்க, ஒரு விளக்கு கொளுத்தி வச்சு அந்த விளக்குக்கிட்ட என்ன செய்யுங்க, நீங்கள் இருந்து இந்த நீங்கள் வச்சுருக்கீங்களா ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவை வச்சு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் போட்டுகிட்டே இருங்க. கையில் ஒரு ஊதுபத்தியை வச்சுடுங்க. அந்த ஃபோட்டோவில் காணிச்சு நீங்கள் என்ன செய்யுங்க, நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை என்ன செய்யுங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு ஆயிரத்தெட்டு ஊரு நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். சரியா? சரி, அதுக்கு கீழே வந்து அந்த நம்ம எந்திரம் ஒன்று போட்டாச்சு அப்படிதானே பின்பக்கம். அந்த எந்திரத்துக்கு கீழே வந்து என்ன காரியம் நடக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எழுதணும். எப்போ எழுதணும்? முத நம்ம வந்து எழுதும் போதே இந்த காரியத்தெல்லாம் எழுதிடணும். ஏன் நான் கொஞ்சம் மாற்றி மாற்றி கொஞ்சம் விட்டு சொல்கிறேன்னா, நம்ம நண்பர்கள் வந்து ஒரு பதிவும் ஒழுங்காக கேட்க மாட்டாங்க அவ. அதுக்காண்டி தான். ஏன்னா இது ஓப்பனாக சொல்லையினால இன்னொரு விஷயமும் இருக்குது. இதில் ஓப்பனாக சொல்லையினால இது நடக்கணும்னு விதி இருக்கவங்க மட்டும்தான் இதை முழுசாக க பார்ப்பாங்க. அவங்களுக்கு இந்த காரியம் நடக்கணும் அப்படிங்கிறது விதி. அப்போ அவங்க வந்து இதை பார்ப்பாங்க, அவங்களுக்கு நடக்கும். இல்லாத நபரை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு அரைக்குறையாக செஞ்சு அது ஒரு காரியமும் நடக்காது. சரியா? அவங்களுக்கு நடக்கணும்னு விதி இருக்குன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ என்ன செய்வாங்க, முழுமையாக பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்கு இது நடக்கணுங்கிறது அந்த ஆண்டவன் கொடுத்த விதி. சரியா? சரி, இதில் வந்து என்ன செய்யுங்க, அந்த சிவப்பு கலரில் அந்த மையை வச்சு, மையின்னா நம்ம குங்குமத்தை வச்சு அழகாக வரைஞ்சி எடுத்து நீங்கள் என்ன செய்யாச்சு, எந்திரம் போட்டாச்சு. அதுக்கு கீழே என்ன செய்றீங்க, அந்த நபர் பேர், உங்கள் பேர், என்ன காரியம் நடக்கணும் அப்படிங்கிற விஷயத்த எழுதுங்க. அதுக்கு பிறகு மல்லிகை அத்தர் வாங்கிடுங்க. சரியா? மல்லிகை அத்தர் கேட்டிங்கன்னா ரொம்ப கூடின அத்தராக வாங்குங்க. இந்த குறைஞ்சது ஒரு மாதிரிப்பட்ட ஐட்டம் வாங்குங்க. தலைவலியாக தான் நமக்கு தான் தலைவலியை உருவாக்கும். நல்ல அத்தர், நல்ல வாசனையான அத்தர், கொஞ்சம் ரூபா கூடுதலாக இருக்கும், இருந்தாலும் கேட்டு வாங்கி அந்த அத்தரை என்ன செய்யுங்க, அந்த ஃபோட்டோ முழுவதும் நனைங்க. அப்படி மேலே விட்டு தடவி விடுங்க. ஃப்ரண்டில் பின் சைடு எந்திரத்துக்கு ஒரு சொட்டு விடுங்க. மின் சைடு அந்த ஃபோட்டோக்கு மேலே விடுங்க. விட்டுக்கிட்டு கொஞ்சோண்டு மல்லிகைப்பூ எடுத்து வச்சு ஒரு விளக்கம் கொளுத்தி வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லுங்கள். எப்படி சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்தை ஏற்கனவே நான் எந்த உரையில் சொல்லணுங்கிற விஷயத்தை நான் சொல்லிட்டேன். இந்த மந்திரத்தை மட்டும் ஆயிரத்தெட்டு ஊரு நீங்கள் சொல்ல வேண்டும். சரியா? அது எப்படி சொல்லணுங்கிற விஷயத்த நான் சொல்கிறேன். நிறைய வீடியோ நானும் பார்க்குறேன், அதை எழுதுங்க இதை எழுதுங்க, அது நான் சாத்தியம் ஆகுமா? அதற்கான முறைகள்னு விட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் இருக்குது. அதுக்கான நேர காலங்கள் முறைகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆகும். சரியா? நான் சொல்லி தரக்கூடிய முறையை அப்படியே கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் வேலை செய்யும். சரியா? நான் மந்திரம் சொல்கிறேன் பாருங்கள். ஓம் விஸ்வரூபாய, அதுக்கு அடுத்தால வந்து யார் வசியமாகணுமோ அந்த நபருடைய தாயார் பேர் அண்ட் வந்து அந்த நபர் பேர் சொல்லி வசியம் சீக்கிரமாவே சீக்கிரமாவே குரு குரு சுவாகா. ஓம் விஸ்வரூபாய. இந்த இடத்துல என்ன செய்யும்? இந்த இடத்துல பேர் போடும். அதுக்கு இடத்துல வசியம் சீக்கிரமாவே, சீக்கிரமாவே, சரியா? ஒரு தடவை தான், சீக்கிரமாவே குரு குரு சுவாகா. இந்த மந்திரத்தை தெளிவாக முதல்ல வந்து மந்திர உச்சாடனங்கள் தெளிவாக போடணும். போட்டு என்ன செய்யுங்க, ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு கரெக்டாக போடுங்க. கரெக்டாக உங்களுக்கு மேக்சிமம் ஒன்பதுல இருந்து நாற்பத்தோரு நாளைக்குள்ள கண்டிப்பாக அந்த நபர் வந்து வசியம் ஆகுவாங்க. சரியா? நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க நண்பர்களே. சரியா? நான் எப்படின்னா அவ்வளோ விஷயத்தையும் ஓப்பனாக உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை வந்து தவறான விஷயத்துக்கு பயன்படுத்தாங்க. ஏன்னா தவறான விஷயத்துக்கு பயன்படுத்தும் பொழுது நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். மேனேஜே பண்ண முடியாது. அந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள்லாம் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். நீங்கள் நினச்சி ஐயோ அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலாம் அதை வச்சு இதாக்கிடலாம் இதை வச்சு இதாக்கி ஒன்றும் பண்ண முடியாது. திரும்பியும் சொல்கிறேன், என்ன செய்ய முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. மாட்டிக்கிடுவீங்க, பெரிய பெரிய பிரச்சனையாயிரும். வாழ்க்கையில் அதுக்கு முறைக்கு நீங்கள் மீளவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறோம். அதனால் ஜாக்கிரதையாக சரியானதுக்கு மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து ஒரு மாதிரிப்பட்டவங்களே மாதிரி என்ன செய்யலை, விட்டோ எந்த இடத்துலையும் இது பண்ணுங்க அப்படியெல்லாம் நான் சொல்லலை. நான் கரெக்டாக இந்த டைமில் இதை இதை பண்ணுங்கன்னு நான் எல்லா விஷயத்தையுமே ஓப்பனாக சொல்லியிருக்கேன். பண்ணுனா நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் என்ன செய்யும், பலன் அளிக்கும். ஆனால் என்ன செய்யக்கூடாது, தவறான விஷயத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், எந்த விஷயமும் தவறான விஷயத்துக்கு பயன்படுத்த வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். சரி நண்பர்களே, நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒரு இந்த நபர் வந்து இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகளில் இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை வந்து என்ன செய்யுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து சூசைட் பண்ண போகிறேன்ன மாதிரிலாம் நிறைய கால்லாம் வரும் நமக்கு. ஐயா எனக்கு வேறு வழியே தெரில, நான் இனிமேல் வந்து உயிர் வாழ்வதே இனி வந்து வேஸ்ட்டு அப்படின்னு எல்லாம் நிறைய கால் வரும். அதுக்காண்டி தான் நான் இந்த பதிவே கொடுக்குறேன். தயவு செய்து வந்து அப்படி யாராவது ஒரு மைண்ட் செட்லேயோ அந்த மாதிரி ஒரு இதில் இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? மிக்க நன்றி நண்பர்களே.